வரப்போகிற Group two two A எக்ஸாமுக்காக நம்ம பழமொழி அதற்கான பொருள்களை பார்த்துட்டு வரோம். பழமொழி நானூறு பாடலில் இருக்கிற அடுத்த ஒரு பழமொழி, விளக்கெலி கொண்டு தனக்கு நோய் செய்து விடல். ஓகேங்களா? இதில் இந்த லைன் மட்டும் கொடுத்துட்டு கூட நம்ம கிட்ட கேட்கலாம். ஓகேங்களா? விளக்கெலி கொண்டு தனக்கு நோய் செய்து விடல். இந்த பாடல்ல இந்த பழமொழியில என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஓகேங்களா, நம்மள ஒருத்தரை கேலியா பேசுறாங்க, என்ன ஒருத்தரை கேலி கேலி செஞ்சு பேசுறாங்கன்னா அதை நான் சீரியஸாக எடுத்துக்கிட்டு அவங்க கிட்ட நான் பகையை வளர்த்துக்க கூடாது. ஓகேங்களா? அவங்களோட நட்பை கைவிடக்கூடாது. அப்படி கைவிடுறது பேதமை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதற்கு உதாரணமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, விளக்கெலி. ஓகேங்களா? எலியானது விளக்கு மேலே ஏறி அந்த வீட்டையே கொளுத்த காரணமாக இருக்கு. அது மாதிரி தான் அவங்களோட நட்பை கைவிடுறதும் நமக்கு இருக்கும் அப்படின்றத தான் இந்த பாடல்ல சொல்லப்பட்டுள்ள கருத்து. ஓகேங்களா? ஸோ இந்த தனக்கு நோய் செய்து விடல் இந்த பழமொழிக்கான பொருள் என்னன்னா சிரித்து மறக்கவும். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சிரித்து மறக்கவும். தனக்கு தானே என்ன பண்ணிக்கூடாது, ஓகேங்களா, தீங்க விளைவிச்சுக்க கூடாது. சிரித்து மறக்கவும். நம்மள ஒருத்தர் கேலி செஞ்சுட்டாங்கன்னா அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு அவங்க கிட்ட நம்ம பகையை வளர்த்துக்க கூடாது, அதை சிரித்து கடந்து போயிடணும். ஓகேங்களா? அப்படின்றது தான் இந்த பழமொழி பாடலோட பொருள். ஓகேங்களா? விளக்கொலி கொண்டு தனக்கு நோய் செய்து விடல். ஓகேங்களா? இதுல இந்த பழமொழிக்கான பொருள் என்னன்னா சிரித்து மறக்கவும். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.